ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் அமைதி தரக்கூடிய நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் ஆன்ம விசார உபதேசங்களில் சென்ற வீடியோவில் பகவான் வாழ்வில் அருள் திருவிளையாட்டு என்ற தலைப்பின் கீழ் பகவான் விரும்பாமலேயே அவர் வாழ்விலும் சில சித்துக்கள் நிறைவேறியதை பார்த்தோம். சித்துக்கள் விஷயத்தில் நம்மை மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கும்படி பகவான் அறிவுறுத்துவார். அவை தாமாகவே நிகழ்ந்தாலும் அவற்றை உதறி தள்ளிவிட வேண்டும். சித்துக்களால் நமக்கு யாதொரு பயனும் கிடையாது. நம் ஆன்ம முன்னேற்றத்திற்கு தடையே ஆகும். ஞானிகள் அனைவரும் சித்துக்களை துச்சமென மதித்தனர் என்று பகவான் கூறியுள்ளார். பகவான் வாழ்வில் நடந்த சித்துக்கள்: பாம்பு கடித்து மரண வாயிலில் நின்ற சிறுவனை அவர் கரங்களால் வருடி உயிர் பிழைக்க வைத்தது. எச்சம்மா பாட்டிக்கு அவள் நடந்து வரும் வழியில் காட்சி கொடுத்து அவர் குரல் ஒலித்தது. வயதான மேலை நாட்டவர் மலை மீது ஏறி சுற்றி பார்க்க சென்று கீழே இறங்க வழி தெரியாமல் தவித்தபோது பகவான் அவருக்கு வழிகாட்டியது. ஆனால் அன்று அவர் ஆசிரமத்தை விட்டு வெளியே போகாமல் எப்படி இது நிகழ்ந்தது என்று அனைவரும் வியப்புக்குள்ளானது. அடுத்து நேபாளம் காட்மண்டுவில் உள்ள திருச்சந்திரா கல்லூரியின் முதல்வர் ருத்திரராஜ் பாண்டேவிற்கு அவர் அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் கருவறையில் வீற்றிருக்கும் லிங்கத்தை தரிசிக்கச் சென்றபோது லிங்கத்திற்கு பதிலாக பகவானின் திருவதனமே ஒன்றல்ல இரண்டல்ல நூற்றுக்கணக்கான பகவானின் வடிவத்தைக் கண்டு மெய் சிலிர்த்து நின்றது. இது போன்ற நிகழ்வுகளை பற்றி பக்தர்கள் பகவானிடம் விசாரித்தால் அதை அவர் பெரிதுபடுத்தாமல் அவை யாவும் தாமாகவே நிகழ்ந்தவை என்று கூறியது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம்தானே. பகவான் பக்தர்கள் விஷயத்தில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருந்தார் என்றே சொல்ல வேண்டும். தேவையில்லாமல் சித்துக்களை பற்றி பேசி பக்தர்களின் ஆன்ம முன்னேற்ற சிந்தனையை சீர்குலைக்க வேண்டாம் என்று எண்ணியிருக்கலாம். சரி, இந்த வீடியோவில் பகவான் ஆசிரமத்தில் பக்தர்கள் அனுபவித்த மன நிம்மதியைத்தான் சுருங்க பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். பனிரெண்டு. ஆன்ம ஞானம் அருளும் ஆசிரமம். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி நம் எல்லோரையும் விட அதிகமான முழுமையான இயல்பான மனிதத்தன்மை வாய்ந்தவராக வாழ்ந்து இவ்வாறு மனிதனாக இருப்பதே தெய்வீகமானது என்று உலகுக்கு மெய்ப்பித்தார். அரை நூற்றாண்டு காலம் யான் அற்று இயன்று மனிதரிடையே மனிதனாகவும் அனைத்து மக்கள் உள்ளும் உள்ள உணர்வாகிய புருஷனாகவும் அவர் வாழ்ந்து காட்டினார். அவரது திருமுன் ஆயிரக்கணக்கான மக்கள் அமர்ந்து தங்களது வாழ்க்கை போக்கையே நன்மை பயக்கும் விதத்தில் அருமையாக மாற்றி அமைத்துக் கொண்டனர். ஆதவனைப் போல் தமது கருணையை அனைவருக்கும் அவர் வழங்கினார். அதனால் பக்குவமடைந்தவர்களின் இதய தாமரைகள் மலர்ந்தன. ஆன்மீக உணர்வின் மிக உயர்ந்த இடத்தை அடைய என்னென்ன தேவையோ அவைகள் அனைத்தையும் முழுமையாக அவர் மக்களுக்கு அருளினார்.
அவரை அணுகிய மக்கள் அவருடைய வாழ்வின் உறுதியாலும் அறிவுரைகளாலும் உதாரணத்தாலும் தங்கள் விதியின் பாதையை சிறப்பாக வகுத்து கொள்ள முடிந்தது. பகவான் பூத உடலால் மறைந்தாலும் அவர் தமது ஞான இருப்புணர்வு நிலையில் இன்றும் இருந்து வருகிறார். அவரது இனிய குரலை கேட்க முடியாவிடினும், அவரது ஒளிமிகுந்த முகத்தை தரிசிக்க இயலாவிடினும், காலங்களை கடந்து அவர் நம்முடன் இருக்கிறார். அவரை நாடி பல தூர தேசங்களிலிருந்து ஞானத்தை தேடி ஓடி வரும் அன்பர்களுக்கு கலங்கரை விளக்காக இன்றும் அவர் விளங்குகிறார். பகவான் இல்லாத இருப்பு எதுவும் கிடையாது. அகந்தையை ஒதுக்கி மானசீகமாக அவரிடம் சரணடைவோரை முழுமையாக்குகிறார். அவர்களது வாழ்வை ஆனந்தமாக்குவதுடன் அவர்களை அவராகவே ஆவதற்கு அவர் துணையாக இருந்து அருள் புரிந்து ரட்சிக்கிறார். அதனால் ரமணாசிரமம் அன்று மட்டுமல்ல, இன்றும் சொற்களால் வர்ணிக்க இயலாத கனிவார்ந்த கருணையின் மென்மையை இதமாய் இதயத்தில் ஊடுருவச் செய்து வருகிறது. ஆசிரமத்து பரப்பு மாத்திரமே பவித்திர பூமியாயிற்று என்று கருதலாகாது. இதன் சுற்று வட்டாரமும் புனித தூய்மையில் நிறைந்திருக்கிறது. இங்கு முழுவதுமாக குடிகொண்டிருப்பது செயலற்ற அமைதி அல்ல, மாறாக சாந்தியின் சிலிர்க்கச் செய்யும் பூரிப்பு, வீசும் காற்றினிலே கூட தெய்வீக பிரசன்னத்தின் பரிபூரணம். பகவானின் சந்நிதி சிறப்பு அருணாச்சலத்தோடு நின்றுவிடவில்லை. பக்தர்கள் எங்கே இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் பகவானின் அகண்ட கருணையும் உறுதுணையும் இதய குரு எனும் உணர்வாய் ஒளிர்வதை முன்னைவிட அதிக ஆற்றல் மிக்கதாய் அறிந்து மகிழ்கின்றனர். ஆயினும் ஆசிரமத்திற்கு வந்து போவதில் உள்ள ஆறுதல் இன்று ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் நிறைந்திருக்கிறது. நான் எங்கும் போகவில்லை, எங்கும் போக முடியாது, இங்கேதான் உள்ளேன் என்று பக்தர்களுக்கு திருவாக்கு அருளியவர் பகவான். ஏனெனில் ஞானிக்கு மாற்றம் எதுவுமே கிடையாது. இடம் காலம் இல்லை, இறந்த காலமும் எதிர்காலமும் ஒன்றே. அவருக்கு போக்கும் வரவும் புணர்வும் பிரிவும் இல்லை. காலங்களை கடந்து நின்று ஆதி அந்தமற்று பிரபஞ்ச பேருணர்வில் நித்திய சாட்சாத்காரத்தில் நிலைத்தவர் அவர். அதனால்தான் தாம் தொடர்ந்து இடையறாது பிரசன்னமாயிருந்து வருவதாகவே அவர் உறுதியளித்தார். முன்னைவிட பகவான் இப்போது ஆசிரமத்தின் உள்ளிருக்கும் குருவாக விளங்கிக் கொண்டிருக்கிறார். அவரை நாடி வரும் பக்தர்கள் செயல் வடிவில் அமைந்துள்ள அவரது வழிகாட்டலில் மேலும் ஆற்றல் மிகுந்திருப்பதை உணர்ந்து அதிசயிக்கிறார்கள். இடைவிடாது அவரை தியானிக்கும் பக்தர்கள் உள்ளிருக்கும் குருவிடம் இட்டுச் செல்கின்ற ஆன்ம விசாரம் மேன்மேலும் சுலபமாகி ஆன்மானுபவம் அதிசீக்கிரத்தில் தங்களுக்கு கைவரப் பெறுவதை கண்டுணர்ந்து பேரானந்தம் அடைகிறார்கள். உன்முக பயிற்சியாளர்களாக விளங்கும் பக்தர்கள் மட்டுமே இப்போதும் பகவானின் நித்திய இருப்பை உணர்கிறார்கள் என்றில்லை. உள்ளன்போடு அவரை நாடி ஆசிரமத்திற்கு வரும் அனைவருமே அதை உணர்கிறார்கள். அவர்கள் அந்நிலையில் ஆன்ம சாந்தி பெறுகிறார்கள்.
உலகில் ஆன்மீகம் மங்கி அறியாமை இருள் சூழ்ந்துள்ள இன்றைய நிலையில் மக்கள் ஒவ்வொருவரும் தம்மை ஆத்மார்த்தமாக உயர்த்தி உய்வு பெற திட நம்பிக்கையுள்ள ஓர் புதிய வழியை பகவான் ஏற்படுத்தி கொடுத்தார். அதுவே ஆத்ம விசாரம். இன்றும் பகவான் இங்கே இருந்து தம்மை நாடி வருவோர் ஆன்ம ஞானமும் அமைதியும் பெற அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். ஆம், பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி ஆன்ம ஞானம் அருளும் ஆசிரமத்தில் இன்றும் அவரது பிரசன்னம் தொடர்கிறது. அடுத்த வீடியோவில் பகவான் அருளிய அக்ஷர மணமாலையை பற்றித்தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணியுள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.